அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனல் ஜனவாசில் இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, நம்ம வந்து இந்த மாதிரி பழைய வீடை வந்து டேமேஜ் ஆகிருக்கும். ஃபுல்லாகவே வால் ஃபுல்லாக டேமேஜ் ஆகிட்டு இருக்கும். இது பார்த்தீங்கன்னா இந்த வீடு பார்த்தீங்கன்னா ஒரு குறைஞ்சபட்சம் ஒரு 30 வருஷம் ஆயிடுச்சு இந்த வீடு கட்டி. இதில் வந்து வர்ற ப்ராப்ளம் என்னென்னா, இதில் வந்து மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா primer அடிக்காமல் அடிக்கடிக்கு கலர் மட்டும் தான் போட்டிருப்பாங்க. அதுதான் இதுக்கு இந்த பெயிண்ட் உரியறதுக்கு முதல் காரணமே அதுதான். அது மேக்ஸிமம் வந்து ஒரு கலர் பண்ணணுன்னா கண்டிப்பாக ஒரு கோடு வந்து primer கண்டிப்பாக அப்ளை பண்ணணும். அப்போ தான் உங்களுக்கு நல்லாயிருக்கும். நீங்கள் primer அப்ளை பண்ணாமல் என்ன ஆகுன்னா இந்த மாதிரி தான் உரிய ஆரம்பிச்சிடும். இது வந்து நம்ம 30 வருஷம் ஆயிடுச்சு இந்த வீடு. இது வந்து நம்ம ப்ராப்பராக வந்து வாட்டர் ப்ரூஃபிங் அடித்து எப்படி பண்ணுறதுன்னு பற்றி ஒரு சின்ன வீடியோ. இது வந்து வாட்டர் வாஷ் வச்சு கன்று வச்சு ஃபுல்லாகவே வாஷ் பண்ணிடணும். ஃபுல்லாகவே அதில் இருக்கிற டஸ்ட்டு, அழுக்கு, பாசி எல்லாமே இருக்கும். அது ஃபுல்லாகவே வாட்டர் வாஷ் கன்று வச்சு ஃபஸ்ட்டு வாஷ் பண்ணிக்கணும். ஏன்னா நிறைய டஸ்ட்டு இருக்கும். அது எல்லாத்தையும் க்ளீன் பண்ணுறதுக்கு, ஏன்னா இது இந்த மாதிரி பாசி உள்ள இடமெல்லாம் இருக்கும். அதை வந்து மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா போகாத இடத்துலாம் பார்த்தீங்கன்னா நார் ப்ரஷ்ஷு, நார் கட்டெல்லாம் இருக்கும். இது எல்லாத்தையும் வச்சு ஃபுல்லாகவே வாஷ் பண்ணிடணும். ஏன்னா நீங்கள் அது அப்படியே டைரெக்டாக அப்ளை பண்ணும்போது என்ன பண்ணால் திரும்ப உரிய ஆரம்பிச்சிடும். அதுக்காக நீங்கள் எப்பயுமே வந்து அந்த கன்று வச்சு ஃப்ரெஷ்ஷாக வந்து நீங்கள் வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அப்ளை பண்ணுங்கள். இதில் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கிராக் பேஸ்ட்டெல்லாம் வரும். மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா பில்டிங் எல்லா பில்டிங்லையும் பார்த்தீங்கன்னா கிராக் பேஸ்ட்டு கிராக் வரும். அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து டிராக்டர் ஃபிக்சரில் நம்ம கிராக் பேஸ்ட் crackpowder வாங்கிக்கிறோம். நம்ம crackpowder வாங்கி அதுக்கப்புறம் நம்ம தண்ணி இதில் என்ன மிக்ஸ் பண்ண போகிறோம்னா தண்ணி மட்டும் தான் மிக்ஸ் பண்ணுறோம். தண்ணி மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம கிராக் எங்கெல்லாம் இருக்குதோ அந்த கிராக்கில் வந்து ஒரு கோடு ஃபுல்லாகவே இந்த மாதிரி ஃபுல்லாகவே நிறைய இடத்துல பில்டிங்கில் எல்லா இடத்துலையும் இருக்கும். அந்த பில்டிங்கில் இருக்கிற இடத்துல எல்லா இடமும் லைட்டாக கொஞ்சம் கேப்பு ஸ்க்ராட்ச் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து அதை அப்படியே டைரெக்டாக அப்ளை பண்ண வேண்டியது தான். ஃபுல்லாகவே எங்கெங்கெல்லாம் இருக்கோ அதில் வந்து எல்லா இடத்துலையும் ஒரு கோடை வந்து அப்ளை பண்ணிவிடுங்க. அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் இந்த மாதிரி ஃபுல்லாகவே அப்ளை பண்ணிடணும். அப்ளை பண்ணிட்டு கொஞ்ச நேரம் ட்ரையாக விடுங்க. ட்ரை ஆகி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் நீங்கள் பண்ணணும். அதேமாதிரி நம்ம சேனல் பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா பெயிண்டிங், art, design எல்லாம் போட்டிருப்போம். அதெல்லாம் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. இது பார்த்தீங்கன்னா dampsheath primer. இதில் வந்து waterproof primer தான் அப்ளை பண்ணுறோம். ஏன்னா நார்மல் ப்ரைமரோட வந்து நம்ம dampsheath primer வாங்கினீங்கன்னா இதில் வந்து 5 இயர்ஸ் வாரண்டி மாதிரி கொடுக்குறாங்க. இது வந்து ஏன்னா வாட்டர் லீக்கேஜ் எல்லாம் இருக்காது. நம்ம பழைய வீடு ஏன்னா ரொம்ப 30 வருஷத்துக்கு ஆயிடுச்சு இந்த வீடு. அதனால் வந்து waterproof primer வந்து நீங்கள் அட்வான்ஸாக போட்டுங்க. ஏன்னா வந்து நார்மல் ப்ரைமரோட இந்த மாதிரி waterproof primer போட்டிங்கன்னா உங்களுக்கு நல்லா சூப்பராக இருக்கும் பண்ணுறதுக்கு. இதை வாட்டர் மிக்சிங் பார்த்தீங்கன்னா ஒரு 20 லிட்டருக்கு பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு 8 லிட்டர் அளவுக்கு தண்ணி எடுத்துக்கணும். ஏன்னா ரொம்பவும் தின் பண்ணக்கூடாது. நார்மலாக வச்சு அடிச்சிங்கன்னா நல்லாயிருக்கும். ஃபஸ்ட்டு வால் கண்டிஷனில் இந்த மாதிரி நம்ம பட்டி பாத்திரத்தை வந்து ஒரு கோடு தேய்ச்சிங்க லைட்டாக. ஏன்னா பட்டி பாத்திரம் கொஞ்சம் அந்த இடம் மட்டும் கொஞ்சம் பிட்டு பிட்டாக இருக்கும். அதனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, ஃபுல்லாகவே ஒரு கோடு தேய்ச்சிட்டு அதை டஸ்ட்டை க்ளீன் பண்ணிட்டு அதுக்கப்புறம் ஒரு கோடு ஃபுல்லாகவே அப்ளை பண்ணுங்கள். பில்டிங் ஃபுல்லாகவே ஒரு கோடு அப்ளை பண்ணிவிட்டு ட்ரை ஆகணும் மெயினாக. இதை பார்த்தீங்கன்னா ட்ரை ஆகிடணும். primer ட்ரை ஆகிட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம கலர் அப்ளை பண்ணணும். நீங்கள் வந்து அப்படியே ட்ரை ஆகிறதுக்கு முன்னாடி கலர் அப்ளை பண்ணால் என்னன்னா அது திரும்ப உரிய ஆரம்பிச்சிடும். எப்பவுமே பெயிண்ட்டை பொறுத்தளவுக்கு ஃபுல்லாகவே ட்ரை ஆகணும். காஞ்சி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம கலர் அப்ளை பண்ணணும். அதே மாதிரி நம்ம சேனல் பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் அழுத்தி ஆல் கொடுங்க, என்னோடய லிங்க் எல்லாம் ஆட் ஆகிடும். இதில் பார்த்தீங்கன்னா வந்து நம்ம Ultima protek தான் போடுறோம். கலர் பார்த்தீங்கன்னா Ultima protek. இது 10 இயர்ஸ் வாரண்டி உள்ளது. இது இந்த கலரு. இது நம்பர் பார்த்தீங்கன்னா வந்து 7904ன்னு சொல்லிட்டு ஒரு நம்பர் ஒன்று போடுறோம். இது ஏன் இந்த Ultima protek போடுறோன்னா, இது வந்து நல்ல லேமினேஷன், இது வந்து வாட்டர் ப்ரூஃபிங், இது நல்ல குவாலிட்டியாக இருக்கும். பார்த்தீங்கன்னா சோத்துலலாம் தண்ணி இந்த லீக்கேஜ் ப்ராப்ளம், உள்ளே வந்து நீர் கசிவு அது எதுவுமே ஏற்படாது, நல்லாவே இருக்கும். இதில் வாட்டர் மிக்ஸிங் பார்த்தீங்கன்னா 1 லிட்டருக்கு வந்து 350 to 400 ml தண்ணி எடுக்கலாம். ஃபுல்லாகவே தண்ணி வந்து ரொம்ப மிக அதிகமாக பண்ணக்கூடாது. மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா நம்ம கம்பெனி சொல்கிற ரிசல்ட்டு பண்ணோன்னா நம்ம அவங்க சொல்கிற அந்த அளவுக்கு நம்ம தண்ணி எடுக்கணும். அந்த அப்போ தான் உங்களுக்கு நல்லாயிருக்கும் குவாலிட்டி. இது ஃபுல்லாகவே ஒரு கோடு அப்ளை பண்ணணும். ஃபஸ்ட்டு ஒரு கோடு அப்ளை பண்ணணும், ட்ரை ஆகணும், திரும்ப செகண்ட் கோடு ஒரு அப்ளை பண்ணணும். இந்த மாதிரி பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து கம்பெனியில் வந்து 10 இயர்ஸ் வாரண்டி கொடுக்குறாங்கன்னா நம்ம வந்து ஒரு 8 வருஷம் 9 வருஷத்துக்குள்ளே நம்ம அதுக்கப்புறம் ஏதாவது டேமேஜ் இருந்தால் அதுக்கப்புறம் நம்ம திரும்பவும் ஒரு கோடு அப்ளை பண்ணிக்கணும். ஏன்னா அவங்க 10 வருஷம்னு சொல்கிறது நம்ம ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே நம்ம வந்து திரும்ப வீடை பொறுத்தளவுக்கு நம்ம ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே திரும்ப பெயிண்ட் பண்ணிக்கணும். அப்போ தான் உங்களுக்கு நல்லாயிருக்கும். ஏன்னா நீங்கள் 10 வருஷம் முடிகிற வரைக்கும் வெயிட் பண்ணியிருந்தீங்கன்னா திரும்ப டேமேஜ் ஆகும், திரும்ப அதுக்கப்புறம் உரிய ஆரம்பிச்சிடும். அதுக்காக நீங்கள் எப்பயுமே ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே பண்ணிங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும் பார்க்குறது பண்ணுறதுக்கு. இது நம்ம ஃபஸ்ட்டு கோடு ஒரு கோடு அப்ளை பண்ணிட்டோம், திரும்ப வந்து செகண்ட் கோடு ஒரு கோடு அப்ளை பண்ணணும். மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா 2 கோடு அப்ளை பண்ணணும். 2 கோடு அப்ளை பண்ணால் தான் உங்களுக்கு நல்லாயிருக்கும். அதேமாதிரி நம்ம சேனல் பிடிச்சிருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். பெயிண்டிங் art design சம்மந்தமான தகவல்களுக்கு நம்ம சேனல் Januarts மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.